பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் பொன்னிட்ட வந்து கொஸ்டின் கேட்குறாங்க கார்த்திக். அப்போ உங்களுக்கு பப்பி லவ் இருந்துச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ சக்தி சொல்கிறாங்க, அப்படிலாம் ஒன்றும் இருக்காதுடா அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைடா ஓண்டையா கொஸ்டின் கேட்டேன், நான் பொன்னிக்கிட்ட தானே கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பொன்னி முதல்ல இல்லைன்னு சொன்னாலும் அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, எனக்கும் ஒரு க்ரஷ் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி. ஷாக்காகி பார்க்குறாங்க சக்தி, ஐயோ இவளுக்கு இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பையன் இருந்தான், அவன் நல்லா எண்ணெய் வச்சு தலைவாரி விபூதிலாம் வச்சுட்டு வருவான், என்கிட்ட நல்லா பேசுவான், நானும் அவனும் ரொம்ப நேரம் நடந்தே போய் பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு சக்தி வந்து கடுப்பாயே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பிரீத்தி வந்து முறைச்சி பார்த்துட்டே இருக்காங்க.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் சக்திகிட்ட வந்து கொஸ்டின் கேட்குறாங்க, நீ கடைசியாக கண்ட கனவு எது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சக்தி வந்து யோசிச்சுட்டே இருக்காரு. இவன் என்ன தூங்கிட்டானாடா பாருடா அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் சொல்கிறாரு. அப்போ கார்த்திக் வந்து என்னடா தூங்கிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லைடா நான் என்ன கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன், எனக்கு மறந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன கனவு கண்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டுனா பொன்னியை வந்து தூக்கிட்டு போகிற மாதிரி கனவு கண்டிருப்பாரு சக்தி. அதை எப்படி சொல்ல அப்படின்னு தெரியாமல் சொல்லாமே இருப்பார். சரி உனக்கு டேர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பொன்னியை தூக்கி எங்களை சுற்றி ஒரு ரவுண்ட் அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களும் ரவுண்ட் அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் சாக்லேட் வந்து கொடுக்குறாரு கார்த்திக். அடுத்து ஜெயாட்ட வந்து அந்த கொஸ்டின் போகுது. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நான் ரொம்ப நாளாகவே ஒரு ஆளை தப்பாகவே நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியை மறைமுகமாக சொல்கிறாங்க. இனிமேல் என் நடவடிக்கையில் மாற்றம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. சுந்தரமும் பிரீத்தியை மட்டும் கடுப்பாகி முறைச்சே பார்த்துட்டு இருக்காங்க, என்ன ஜெயா இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பொன்னி வந்து ரொம்ப சிரிச்சுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே ரூமுக்கு போறாங்க. சக்தி மட்டும் அதுல இருந்து யோசிச்சுட்டே இருக்காரு. அப்ப கார்த்திக் வந்து என்னடா யோசிச்சுட்டு இருக்க, பப்பிலவ பத்தியா அப்படிங்கிற மாதிரி கடுப்பேத்தி விட்டுட்டு போறாரு. அதுக்கப்புறம் ரூம்ல போய் காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப சக்தி பொண்ணுகிட்ட கேக்குறாங்க, நீ போய் தானே சொன்ன உனக்கு அப்படிலாம் பப்பி லவ் கிடையாதுல்ல அப்படிங்கிற மாதிரி. எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் யார் சொன்னா எனக்கு பப்பி லவ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி கேக்குறாங்க. ஷாக்காய் நின்னு பார்த்துட்டு இருக்காரு சக்தி. இதோட இன்னைக்கான எபிசோடு முடியுது.